எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
தொடர்ந்து கம்ப்யூட்டரில் வேலைசெய்பவர்களுக்கு எச்சரிக்கை தகவல்! கண் பாதுகாப்பு விழிகள். நம்மில் பெரும்பாலானோர் சில மணி நேரமாவது கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து வேலை பார்ப்பதை வழக்கமாகவும், நம் வாழ்க்கை தேவையாகவும் கொண்டுள்ளோம். இது ஒரு உலகளாவிய நடைமுறையை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனாலேயே நம் கண்கள் கம்ப்யூட்டர் சார்ந்து எப்படி இயங்குகின்றன, எந்த வகை இடையூறுகள் ஏற்படுகின்றன என்பதை அவற்றை தடுக்கலாம் என்று குறித்த ஆய்வுகள் அதிகம் மேற்கொள்ளப்படுகின்றன. கம்ப்யூட்டர் இடம். முதலில் உள்ள கம்ப்யூட்டர், கீபோர்டு மற்றும் டைப் செய்திட வைத்துள்ள அச்சடித்த தாள்களை சரியான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். உங்கள் கண்களிலிருந்து கம்ப்யூட்டர் மானிட்டர் ஒரு கையளவு தூரத்தில் இருக்க வேண்டும். உங்கள் கணவன் பார்வை கோட்டிற்கு இருபது டிகிரி கீழாக இருக்க வேண்டும். இதேபோல் கை மணிக்கட்டு மாறாக கால்கள் இருக்கும் இடங்கள் வசதியாக வலியும் எதுவும் ஏற்படாத வண்ணம் அமைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு நிமிடத்தில் நாம் பன்னெண்டு முறை சிமிட்டுகின்றோம். ஆனால் கம்ப்யூட்டரில் பணியாற்றுகையில் ஐந்து முறைதான் சிமிட்டுகிறோம். இதனால் கண்களில் சிலர் தன்மை ஏற்படுகிறது. எனவே கண்களை ஈரமாக்கி தொடர்ந்து இருபது நிமிடம் முறை சிமிட்டவும். கேரட், தக்காளி பழங்கள், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை நறுக்கி அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்று அவ்வப்போது சாப்பிடவும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.